ஈரேழு உலகமும் என்ன கண்டு நடுங்கிட, ஈரேழு உலகமும் என்ன கண்டு நடுங்கிட அதிபர்
பிண்டங்கள் கிடுகிடுக, அட்டமகோசத்தை கட்டிட பிரசத்தை எடுப்பேன் கொடுவாள் முட்டிப்பேன் தொடர்கிறது. ஆனால் என் உயிர் அல்ல, சூரிய பகவானுக்கு உஷோதேவி அம்மையாருக்கு பிறந்தவன் யமன். பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவும் புண்ணியத்தை செய்வனுக்கு தர்மனாகவும் யம தர்மன் யம தர்மன் யம தர்மன் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டினத்திற்கு உயிர்களை கவர்ந்தது மும்மூர்த்திகளிட்ட கட்டளை. ஒருவேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவத மலை அருந்து கீழே ஓடும் அக்னி ஆற்றில் சாம்பலாகிவிடும் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கேற்றாற்போல் சீரும் சிறப்போடு பரிபலித்து வருகிறேன். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே. சித்ரகுப்தா,
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினார் சித்ரகுப்தன்.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினான் சித்ராகுப்தன்.
சுத்த சைவண்ண ரூப
சுருதியில் எழுதினான் சித்ராகுப்தன்.
கட்டுத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தானி ஓங்கி,
கட்டுசுட நூலை தாங்கி கையில் எடுத்தான தோங்கி
கட்டுத்துற நூலை தாங்கி கையில் எடுத்தானி ஓங்கி, விட்ட வரவு செலவு பார்த்திட ஒத்த தலையும் ஒன்றாய் சேர்த்தி.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினான் சித்ராகுப்தன்.
பிரபு சித்ராபுத்தனை வாழ்த்துக்கள் பிரபு.
சித்ரகுப்தா, இன்று போல் என்றென்று நல்ல முறையில் இருக்க வேண்டும் மனதோர வாழ்த்துகிறேன்.
ஐயா நல்லது.
நேற்றைய தினம் சில உயிர்களை பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதா பட்டணத்துக்கு கவர்ந்து வந்தோம்.
ஆமா,
அவன் பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்ற கணக்கை பார்.
இளைஞர் வேலூர் எருமலாக்கல் பிரபு.
அவன் செய்த பாவ புண்ணியம்
இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான வழியே புண்ணியத்தை செய்யவில்லை. இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழுக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமே வழக்கில் புள்ளி,
சாட்சி சொல்லி
கோரிமே வழக்கில் புள்ளி
தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தள்ளி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தள்ளி.
புத்திரன் சுருதில் எழுதினான் சித்ராகுப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
பூலோகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, என்ன தண்டனை?
அந்த வயுசுதாப்பட்டினத்தில் அதை வார்த்தாய அரணுக்குழியில் தள்ளி ஓட்டி வருகிறார்.
நல்லது.
அடுத்தது
மங்களாச்சாரி கோணக்காதல் பிரபு, இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
அவன் செய்த பாவப்படியார் நாள் முதலாக
இவன் என்ன செய்தான்? அந்த தந்தை மன்னன் ஓட்ட அடித்தத பாவி,
அடுத்தது மர ஓக அடுத்தர பாவி,
அந்த தந்தை மன்னன் ஓட்ட அடித்தத அக்கிரம வழியில் உன்னை அடித்தட மேவி,
அடுத்தர பாவி, அக்கிரம வழியில் உள்ளே அடுத்தர மேவி,
மனைவி சொல் மலை போலே எண்ணினானே பாவி,
மனைவி சொல்வதை போலே எண்ணினானே பாவி,
மனைவி சொல் மலை போலே
எண்ணினானே பாவி.
பொல்லாத பாவியே போற்றி ஆவி, பொல்லாத பாவியே போற்றி ஆவி.
ஆ சுத்த சைவண்ண ரூப புத்திரன் சுருதில் எழுதினான் சித்ராகுப்தன்.
பிரபு, இவனுக்கு எந்த தண்டனை வழங்க வேண்டும்?
பூலோகத்திலே தாய் தந்தை எட்டி உதைத்தவன், மனைவி சொல்ல கேளாமல் பிள்ளைகளை சரிவர வளர்க்காமல் இந்த படுபோமிக்கு இந்த வயசுதாப்பட்டினத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, என்ன தண்டனை?
அதை வார்த்தாயா பாம்புக்குழியில் தள்ளி வாட்டி வருகிறார்.
நல்லது.
அடுத்தது அவர்கள் குடிகார காண்டிவன் சற்று நேரில் சந்திக்க வேண்டும்.
குடிகார காந்திபன்
புறப்படுவதா?
ஆகட்டும் வாங்க.
Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.